Milky Mist, cow ghee.
இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டு முடித்து மூன்றாவது ஆண்டு தொடக்க விழா. நீங்கள் கொடுத்த பாஸை கையில் வச்சுட்டு வெளியில் நின்று கத்துறாங்க, அண்ணா என் பாஸ் இருக்குண்ணே, அண்ணே பாஸ் இருக்குண்ணே.
மக்களுக்கான ஒரே பிரதிநிதியாக தவெக தான் இருக்கு அப்படின்றத சொல்றாரு.
இல்லைங்க, அது அது எப்படின்னு கேட்குறேன். உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இந்த ரெண்டு வருஷத்தை நீங்கள் எனக்கு
இல்லை, இந்த ரெண்டு கட்சிகள் மேல போதாமையினோட பிரதிபலிப்பாக தான் நாங்கள் தவெகவை ஆதரிக்கணும்னு அவங்க சொல்றாங்க.
இல்லை சார், நான் நான் ரொம்ப உன்னிப்பாக அந்த விவாதத்தை நான் நகர்த்தணும்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்குற கேள்வி இது மிகப்பெரிய ஆபத்தான போக்கு. எனக்கு வந்து நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள், அதனால் நான் எந்த பொது வாழ்க்கையில் எந்த பொது பிரச்சனையை பற்றியும் பேச வேண்டிய தேவையில்லை, அவசியம் இல்லை, எனக்கு ஓட்டு விழும் என்று ஒருவர் நினைப்பாரே என்று சொன்னால் அது மிக மிக ஆபத்தானது, கண்டிக்கத்தக்கது. பாரதிய ஜனதாவை கண்டித்து நீங்கள் நடத்தின போராட்டம் எத்தனை சொல்லுங்க எனக்கு.
பரந்தூர் சார்,
அதில் அவர் பாஜக எதிர்த்து பேசினாரா, திமுக எதிர்த்து பேசினாரா?
பரந்தூர் போராட்டம்ன்றது பாஜகவுக்கு எதிரானது இல்லையா?
அங்க போனாரு.
அப்போ
அவர் யாரை பேசினாரு? அடுத்த நல்ல கேள்வி. அதிமுகங்கிற கட்சியே இருக்கக்கூடாங்கிற முடிவில் அவர் இருக்கார்.
மேபி அவர் களம் தெரிஞ்சிருக்கலாம் போல.
ஆ அது எப்படி?
ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜயினுடைய வருகை அப்படின்றது திமுகவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்து.
ஒருவேளை அவங்க அப்படி சொல்றதுக்கு என்ன காரணமாக நான் நினைக்கிறேன்னா,
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் செந்தில்வேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தாவேக்காவினுடைய மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. நிறைய விஷயங்கள் விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. முதல்ல இரண்டு ஆண்டு கால தாவேக்காவினுடைய உங்களுடைய மதிப்பீடு என்ன?
இரண்டு ஆண்டுகளை நிறைவு செய்து மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய தாவேக்காவிற்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இல்லாத ஒரு ப்ளஸ் அப்படிங்கிறது விஜய்க்கு என்ன அப்படின்னா, அவருடைய அந்த ரசிகர்கள், அவர் திரைத்துறையின் மூலம் அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு. அப்போ அது வந்து அவர் வந்து அவர் ஒரு ஆடட் வேல்யூன்னு வச்சுக்கோங்க திரு விஜய் அவர்களுக்கு. அப்போ அவர் அதை என்ன செய்யணும்னா, ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி தன்னுடைய ரசிகர்களை நல்வழிப்படுத்தி, தன்னுடைய ரசிகர்களை அரசியல் மயப்படுத்தி, தன்னுடைய ரசிகர்களை பொது வாழ்விற்குள் கொண்டு வந்து தமிழ் சமூகத்தினுடைய பிரச்சனைகளுக்கு களத்திற்கு வருவது, போராடுவது, இந்த மாதிரியான அரசியல் செயல்பாடுகளை அவர் செஞ்சார்னா நல்லா இருக்கும்.
இதெல்லாம் செய்யலையா அப்போ இந்த ரெண்டு வருஷத்துல?
இல்லை, அதுதான் சொல்ல வரேன். எதுவுமே செய்யலை அப்படின்னு நம்ம புறந்தள்ள முடியாது. ஆனால் ரெண்டு ஆண்டுகளில் போதுமான அளவிற்கு அவர்கள் செய்திருக்கிறார்களா அப்படிங்கிறதும் கேள்விதான். நீங்கள் இந்த ரெண்டு ஆண்டுகளில் தவெக நடத்திய ஒரு பெரிய போராட்டங்களை, இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 கட்சி நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக ஆட்சியை அகற்றிவிட்டு ஆட்சிக்கு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ இந்த திமுகவிற்கு திமுகவினுடைய சிக்கல்களை, போதாமைகளை நீங்கள் சுட்டி காட்டி நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு பொது வெளியில் நடத்திய போராட்டங்கள் எத்தனை?
நீங்கள் சொல்லுங்கள். ஒரு மூணு போராட்டம் நடத்துகிறாங்க. ஒன்று வகுப்பு சட்டத்தை எதிர்த்து, இன்னொன்று வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரத்தில் பண்ணாங்க, அப்புறம் அந்த அஜித்குமார் மரணம் சம்திங் இது மாதிரி.
பரந்தூர்
இதில் ஒன்றில் தான் விஜய் கலந்துக்கிட்டார்னு நினைக்கிறேன்.
பரந்தூர்
ஒரே ஒரு இதில் மட்டும் விஜய் கலந்து கொண்டார். மற்றதுலாம் விஜய் கலந்துக்கிட்டாரான்னு கூட எனக்கு சரியாக தெரியல. அப்போ நீங்கள் ஒரு இரண்டு ஆண்டுகள் இல்லையா, வருஷத்துக்கு ஒரு அஞ்சு போராட்டம் வச்சுருந்தா கூட நீங்கள் ஒரு பத்து போராட்டத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், களத்தில் நின்றுக்கணும். எத்தனை மக்கள் சந்திப்பை நடத்துனீங்க? குறைஞ்சபட்சம் உங்கள் தொண்டர்கள் அத்தனை பேரையும் சந்திச்சிங்களா? இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டு முடித்து மூன்றாவது ஆண்டு தொடக்க விழா. நீங்கள் கொடுத்த பாஸை கையில் வச்சுட்டு வெளியில் நின்று கத்துறாங்க, அண்ணா என் பாஸ் இருக்குண்ணே, அண்ணே பாஸ் இருக்குண்ணே, அண்ணா எங்களை விட விட மாட்டேங்கிறீங்க அண்ணே. அண்ணே அதில் ஒரு சகோதரிலாம் சொல்கிறாங்க, ரொம்ப அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது, எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க, நான் லீவு போட்டுட்டு வந்திருக்கிறோம், நீங்கள் எங்களை உள்ளே கூட விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. தங்கள் சொந்த கட்சிக்கு நிர்வாகிகளை நியமிப்பதில் முறைகேடு, லஞ்சம், பணம் கொடுத்து பதவிகளை பெறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு. அது தொடர்பாக நீங்கள் எந்த விசாரணைகளையும் நடத்தலை. சொந்த கட்சி நிர்வாகி உங்களை பார்க்கணுன்னு போராடிய நிர்வாகி உங்கள் வீட்டு வாசலில் தர்ணா இருந்தாங்க, நீங்கள் அவங்கள என்னான்னு கூட எட்டி பார்க்கல. அவங்க வந்து உங்கள் காரை மறித்து நின்ற போது நீங்கள் காரை அவங்க மேலே தான் ஏற்றுனீங்களே தவிர நீங்கள் வந்து மேலே மீன்ஸ் ஏற்றிக்கிட்டே போகிறீங்க, நகர்த்திக்கிட்டே போனீங்க, அவங்க விலகுனாங்க. அவர் தற்கொலைக்கு முயன்ற பிறகு கூட நீங்கள் என்ன செய்யலை, அவரை போய் பார்க்கலை. உங்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட இந்த இரண்டு ஆண்டுகளில் நீங்கள் கட்சிக்காக நடத்திய மாநாடுகளில், நான் கரூரை விட்டுருங்க, கரூரை விட்டுருங்க, கரூர் இல்லாமல் நான் மதுரை விக்கிரவாண்டி மாநாடுகளை சொல்கிறேன். இறந்து போன தொண்டர்கள், வர்ற வழியில் இறந்து போனவர்கள், ஃப்ளெக்ஸ் கட்டும்போது இறந்து போனவரும் இளைஞன் எல்லாம் பத்தொன்பது வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசு இளைஞர்கள். அவங்களுக்கு நேரில் கூட போய் நீங்கள் போய் கூட என்ன செய்யலை, அஞ்சலி செலுத்தலை. கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் மரணமடைந்த நிலையில் நீங்கள் வந்து உடனே வந்துட்டீங்க. அந்த விமர்சனம்லாம் விடுங்க, நம்ம நிறைய பேசியிருக்கோம். குறைந்தபட்சம் உங்கள் கொடிகளை கூட நீங்கள் அரைக்கம்பத்தில் பறக்க விடலை. அப்போ இந்த இரண்டு ஆண்டுகளில் நின்று உங்களுடைய உங்களுடைய அரசியல் செயல்பாடுகளை திரும்பி பார்க்கின்ற பொழுது என்ன தெரியுதுன்னு நீங்கள் சொல்லுங்களேன். இப்போ நான் சொன்ன ஏதோ எந்த விமர்சனமாவது பொய்யா? இல்லை இல்லை. அப்போ நீங்கள் செய்தியாளர்கள்
இல்லை, கட்சிக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. உட்கட்சி பிரச்சனைகள், குற்றச்சாட்டுகள், இது எல்லாமே.
இல்லைங்க, உட் இல்லைங்க உட்கட்சி பிரச்சனை எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடியது. ஆனால் அந்த கட்சி தலைமை அதை அட்ரஸ் பண்ணுங்கிற பேசும்.
அதிருப்தியாளர்கள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க தானே.
இல்லைங்க, இருப்பாங்கங்க, அதை பேசுங்கிற அந்த தலைமை வந்து பேசும். நீங்கள் உடன்பிறப்பே வான்னு முதலமைச்சர் போட்டு கட்சிக்காரங்க அவ்வளோ வரையும் கூப்பிட்டு பேசுகிறாரு. ஒவ்வொரு நிர்வாகியும் அறிவாலயத்தை வந்து பார்க்குறாங்க. உள்ளுக்குள்ளே என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? உள்ளே என்ன நடந்திருக்கு? நான் சொல்கிறேன், கட்சிக்காரங்க தலைவரை இது சரியில்லை, தலைவரை தலைவரை அந்த மாவட்ட செயலாளர் என்ன பேசுகிறாரு தெரியுமா, தலைவரை அந்த ஒன்றிய செயலாளர் தான் தலைவரை, இதெல்லாம் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் பொறுமையாக கேட்குறாரு, நோட் பண்ணுறாரு. சரி, இது எல்லா கட்சியிலும் இருக்கும். ஆனால் நீங்கள் அப்படி ஏதாவது செஞ்சீங்களான்னு கேட்குறேன். அஜித் ஆக்னஸை கூட்டு நீங்கள் பேசுனீங்களா?
உங்கள் வீட்டு வாசல்ல இருந்தாங்கல்ல, வாங்க என்னன்னு பேசுவோம்.
இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் சொன்னாலும் நேற்று விஜய் அவர்கள் சொல்லும் பொழுது மக்களுக்கான ஒரே பிரதிநிதியாக தவெக தான் இருக்கு அப்படின்றத சொல்றாரு.
இல்லைங்க, அது அது எப்படின்னு கேட்குறேன். உங்கள் செயல்பாடுகளின் மூலம் தான். நான் திருப்பி சொல்கிறேங்க, திரைத்துறையில் உங்கள் மீதான ரசிக மனநிலையில் உங்களை ஆதரிக்கிறாங்க. களத்தில் நீங்கள் அவனுக்காக செஞ்சது என்னன்னு எனக்கு சொல்லுங்க. நீங்கள் ஏங்க திமுக தொண்டர்கள் திமுகவோட இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு பெரும் வரலாற்றை சொல்லுவாங்கல்ல. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்தாங்க, மொழி போராட்டத்தில் இருந்தாங்க, கள்ளக்குடி போராட்டத்தில் இருந்தாங்க, நம்ம என்ன சொல்கிறது, ஒரு நீண்ட அவசர நிலை பிரகடனம், அதுக்கு எதிராக போராடிச்சு திமுக. அப்போது தொடர்ச்சி அதிமுக ஆட்சியில் என்னெல்லாம் போராட்டம் நடந்துச்சு, எம்ஜிஆர் இருக்கும்போது என்னெல்லாம் எவ்வளோ இன்னல்கள் அந்த கட்சி சந்திச்சது, எப்படி போராடணும். அப்போ கொரோனா பேரிடரின் போது இந்த கட்சிக்காரன் என் கூட நின்னா, சென்னை பெருமழை வெள்ளத்தின் போது இந்த கட்சிக்காரன் என் கூட நின்னா அப்படின்னு எப்படி நீங்கள் விமர்சனத்தை திமுக மீது சொல்லுவீங்களோ அது மாதிரி சொல்கிறதுக்கு பாசிட்டிவாகவும் அவன் வந்து வச்சுருப்பான், நூறு வச்சுருப்பாங்க. முதலமைச்சர் வந்து கொரோனா பேரிடர் காலத்தில் கொரோனா உடையை போட்டு கொரோனா வார்டுக்குள்ளே போனார். நீங்கள் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இந்த ரெண்டு வருஷத்தை நீங்கள் என்ன
இல்லை, இந்த ரெண்டு கட்சிகள் மேல போதாமையினோட பிரதிபலிப்பாக தான் நாங்கள் தவெகவை ஆதரிக்கணும்னு அவங்க சொல்றாங்க.
இல்லை சார், நான் நான் ரொம்ப உன்னிப்பாக அந்த விவாதத்தை நான் நகர்த்துன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. நான் வந்து இந்த இரண்டு கட்சிகளிடமும் சுட்டி காட்டுவதற்கு ஒரு குறை கூட இல்லைன்னு நான் பேசவே இல்லை. நீங்கள் நல்லா கவனமாக கவனிக்கணும். மின்ன இல்லை இல்லை எஸ், minnambalam நேயர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், விஜய் ரசிகர்களே தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அவங்களுக்கு அது ஒரு காரணமாக இருக்குன்றதை சொல்றேன் நான்.
நான் ரொம்ப தெளிவாக என் வார்த்தைகளை கடத்துகிறேன், ரொம்ப உன்னிப்பாக சொல்கிறேன், இன்னும் கூர்மையாக இதை சொல்கிறேன். விஜய் என்ற நடிகர் கொண்டாடப்படுகிறார். அந்த கொண்டாட்டம் மட்டுமே அவரை முதலமைச்சராக்குவதற்கு போதுமானதாங்கிற கேள்வியை நான் திருப்பி திருப்பி கேட்குறேன். நீங்கள் நீங்கள் உங்களுடைய வாதம் முழுக்க எனக்கு பெரும் ரசிகர்கள் இருக்கிறார்கள், எனக்கு ஓட்டா மாறுங்கிறீங்க. நான் மறுக்கவே இல்லை, நான் மறுக்க
அவர் மக்கள் ஆதரவுன்றாரு,
அதுதான் அந்த மக்கள் ஆதரவு உங்களுடைய போராட்டத்திற்காகவும் களத்திற்காகவும் கிடைத்ததா, நீங்கள் நல்லா டான்ஸ் ஆடினீங்கன்னு கிடைச்சதா நான் கேட்குறேன் திருப்பி திருப்பி.
கொள்கைக்காக இருக்கலாம் இல்லையா?
இல்லை சார், அந்த கொள்கை செயல்பாட்டில் எங்கே வெளிப்பட்டுச்சு?
இல்லை, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே அந்த செயல்.
ஆ, அது எப்படி மற்ற கட்சிகள்லாம் அப்படிதான் பண்ணாங்களா? அண்ணா தன்னுடைய செயல்பாடுகளை ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சொன்னாரா? கட்சி ஆரம்பித்த போதே போராடினாங்களா? பெரியார் தேர்தல் அரசியலை விரும்பாவிட்டாலும் தேர்தல் அரசியலுக்கே வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு களத்தில் நின்று மக்களுக்காக பேசினாரா இல்லையா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி எத்தனை எந்த வருஷம் களத்துக்கு வந்துச்சு? That means தேர்தல் அரசியலுக்கு வந்துச்சு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அரசியலுக்கு எப்போ வந்தாங்க? அதற்கு முன்பாகவே அவங்க மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நிற்கிறாரா இல்லையா எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள்? அப்ப தேர்தல் அரசியல் என்பது வேறு, களத்தில் நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க?
சார் நடிகரா விஜய் விஜய் ரசிக்கலாமா? ஆமாம் சார், நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்லா காமெடி பண்ணுறாரு, நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாரு டிவிலே, இதில் சினிமாவில், வெல் அண்ட் குட். இது ஒரு தனி போர்ஷன், இதை விட்டுருங்க. இப்போ அடுத்த போர்ஷனுக்கு வாங்க. முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. வெரி குட் சார், உட்காருங்க சார், முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, ஆ எஸ் வெரி குட், முதலமைச்சர் ஆகணும்னு உட்காந்துருக்கீங்க சார்.
நான் கிங் மேக்கரில் கிங் அப்படின்றாரு.
இப்போ முதலமைச்சர் ஆகணும்னா நீங்கள் எனக்கு என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்க சார்? ஏன் ஏன் நான் என்னுடைய கண்ணீரில் நீங்கள் பங்கெடுத்தீங்களா? என்னுடைய துயரத்தில் நீங்கள் கூட இருந்தீங்களா? எனக்கு இவரால் பிரச்சனைன்னு சொல்கிறீங்க, யாரால? திமுகவால். திமுகவால் எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள். அப்படி ஏதாவது நீங்கள் பட்டியலிடுறீங்களா? இல்லை.
இல்லை, ஒவ்வொரு கூட்டத்தையும் சொல்கிறார்ல சார்.
நேற்று நேற்று மீட்டிங் பேசினார்ல, ரெண்டு ஆண்டு முடிஞ்சு மூன்றாவது ஆண்டு முடிஞ்சல, திமுகவினுடைய ஆட்சிகளில் என்னெல்லாம் சிக்கல்னு இப்போ அவர் சொல்லியிருக்கோம்ல, நேற்று ஏதாவது பட்டியல் போட்டாரா? நீங்கள் எடுத்து எனக்கு காட்டுங்க, ஏதாவது சொல்லுங்க. சொன்னாரா?
இல்லை சார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சொல்கிறாங்க.
நேற்று பேசின மீட்டிங்ல என்ன பேசினாருன்னு சொல்லுங்க. இன் ஜென்ரலாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனைங்கிறது எல்லாரும் சொல்றது, யார் ஆட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய வாதம். பின் பாயிண்டா இந்த பிரச்சனை இப்போ நாங்கள் சொல்றோம், ஏன் பாஜகவை எதிர்க்கிறீர்கள்? காரணத்தை மணிக்கணக்காக எடுக்கலாம். ஹிந்தியை திணிக்கிறது, சமஸ்கிருதத்தை திணிக்கிறது, தமிழ் மொழிக்கான நிதியை குறைக்கிறது, தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தரமறிக்கிறது, தமிழ்நாட்டிற்கு தந்த நிதிகளையும் குறைவாக ஒதுக்கீடு செய்கிறது, தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை திணிக்கிறது, ஒன்றிய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செஞ்சிருக்காங்க அம்மையார் நிர்மலா சீதாராமன். மாநிலங்கள் முற்றிலும் புறக்கணிக்கப்படுகின்றன, மாநிலங்களுடைய அதிகாரங்கள் பறிக்கப்படுகின்றன, மாநில இறையாண்மை மிக்க சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சட்ட திருத்த மசோதாக்களுக்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் தர மறுக்கிறது. இப்படி நான் வந்து கொள்கை ரீதியாக பாஜகவோடு முரண்படுறதுக்கு பெரும் காரணங்களை அடுக்கிறேன். அதனால் நான் பாஜகவை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சரி, வேறு ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சும்மா சொல்லிட்டு உட்காந்துருப்பியா? போராட்டம் பண்ணியா? ஆம், போராட்டம் பண்ணோம். எத்தனை போராட்டம் பண்ணீங்க? பெரும் பட்டியல் இருக்கு, இருக்குதா இல்லையா? நீங்க வாங்க, திமுக வேண்டாம், ரைட், ஏன் வேண்டாம்? இந்தந்த காரணத்தால வேண்டாம், இந்தந்த காரணங்களுக்காக நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க? அப்போ உங்க சொந்த கட்சிக்காரன் செத்தப்போ அவங்க கூட இல்லை, பொது பிரச்சனையும் மக்களோட இல்லை. ஆனா எனக்கு முதலமைச்சர் ஆகணும். எப்படி? ஏன் ஆகணும்?
இல்லை, இதே மாதிரி தான் எம்ஜிஆருக்கும் சொன்னாங்க அப்படின்றத அவர் சொல்றாரு.
ஏன் ஆகணும்? ஏன் ஆகணும் அப்படின்னா, ஏன்னா எனக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க சார். நான் திருப்பி சொல்றேன், நான் ரொம்ப சீரியஸாக ஒரு விஷயத்த சொல்றேன், இது மிகப்பெரிய ஆபத்தான போக்கு. எனக்கு வந்து நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள், அதனால நான் எந்த பொது வாழ்க்கையில எந்த பொது பிரச்சனையை பற்றியும் பேச வேண்டிய தேவையில்லை, அவசியம் இல்லை, எனக்கு ஓட்டு விழும் என்று ஒருவர் நினைப்பாரே என்று சொன்னால் அது மிக மிக ஆபத்தானது, கண்டிக்கத்தக்கது. ஒருவேளை அப்படி அவருக்கு வாக்கு விழுமே என்று சொன்னால் அது ஜனநாயகத்திற்கு பேராபத்தா இல்லையா? இங்க விஜய் ஜெயிக்கிறாரா தோக்குறாராங்கிறத விட்டுருங்க, ஜனநாயகம் தோற்று போகும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நான் இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், விஜய் ஒன்றுமே இல்லை, அவருக்கு ஓட்டே விழாது, அவருக்கு ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு நான் பேசவே இல்லை. எப்படி நடிகர் சினிமாவுக்கு அரசியலுக்கு வரலாம் இப்படிலாம் நான் எங்கேயுமே பேசலை. நான் பேசுறது ரொம்ப முக்கியமாக ஒன்று சொல்கிறேன் சார். நீங்கள் அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, வந்துட்டீங்க. நாடாளுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள். அதற்கு நீங்கள் இரண்டு ஆண்டுகளில் செய்தது என்ன? ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் எங்க?
இல்லை சார், அப்போ உங்க மதிப்பீடு வந்து பாஜகவை விட இது ரொம்ப ஆபத்துன்றீங்களோ?
எது?
விஜயினுடைய இந்த அரசியல் வெற்றி பெற்றால்.
இல்லை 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 நான் இப்படி எடுத்துக்கிறேனே, குற்றம் செய்பவனை விட குற்றவாளிக்கு துணை போகிறவன் இப்படிலாம் அந்த சினிமா டயலாக் வந்திருக்கும், கேட்டிருப்பீங்க நிறைய. ஒரு இடத்துல அநீதியை செய்பவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்களோ அதே அளவிற்கு அந்த அநீதியை எதிர்க்காமல் அமைதி காப்பவர்கள் அவர்களும் ஆபத்தானவர்கள் தானே. இப்போ நீங்கள் அப்படி பாஜகவை எதிர்த்து இந்த ரெண்டு வருஷத்துல என்ன பண்ணியிருக்கிறீங்க? பாரதிய ஜனதாவை கண்டித்து நீங்கள் நடத்தின போராட்டம் எத்தனை சொல்லுங்க எனக்கு.
பரந்தூர் சார்,
அதில் அவர் பாஜக எதிர்த்து பேசினாரா, திமுக எதிர்த்து பேசினாரா?
பரந்தூர் போராட்டம்ன்றது பாஜகவுக்கு எதிரானது இல்லையா அப்போ?
அங்கே போனாரு, அவர் யாரை பேசினாரு? அடுத்த நல்ல கேள்வி. பாஜகவுக்கு எதிரானதுங்கிற புரிதலேருந்து நீங்க அணுகுறீங்க. ஏன்னா விமான நிலையம் அமைக்கக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு இருக்கு. ஆனால் அந்த வீடியோ இப்போ எடுத்து ப்ளே பண்ணுங்க, அவர் முழுக்க யாருக்கு எதிராக பேசியிருக்காருன்னு பாருங்க.
ஆனால் திமுக அரசு தானே அது அமல்படுத்துறதுக்கு தீவிரமா முயற்சி பண்றாங்க.
எப்போ வந்து அது வந்து அந்த இடத்த கையகப்படுத்தினாங்க, எப்போ வந்து ஆரம்பிச்சாங்க, அப்போ விஜய் என்ன பண்ணாரு? சென்னைக்கு ஒரு விமான நிலையம் வேணுங்கிறத விஜயும் உறுதியாக இருக்காரு. அதை எங்கே அமைக்கலாம்? நீங்களே ஒரு குழுவை போட்டு எனக்கு இடம் தேடி சொல்லுங்க.
அப்போ அதிகாரத்தில் இருக்கவங்க எதுக்கு சார்?
இல்லை சார், நீங்கள் சஜஸ்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. இப்போ பூவுலக நண்பர்கள் இருக்கிறாங்க, பண்ணலாம் சார், தப்பு இல்லை. ஐயா ராமதாஸ் அவர்கள் பல ஆண்டுகளாக ஒரு நிழல் நிதிநிலை அறிக்கையை கொடுக்குறாரு. பட்ஜெட் அதிகாரத்துக்கு வந்து தான் கொடுக்கணுன்ட்டு இல்லை, கொடுக்கலாம், தப்பு இல்லை. நீங்கள் சொல்லுங்களேன், ஒரு பெரிய டீம் வச்சுருக்கீங்கல்ல, மாநில அரசுக்கு ஒரே வேலை என்ன தெரியுமா? இந்த செலக்ட் பண்ண இடத்த அந்த இருக்கிற மக்களுக்கு இழப்பீட்டை கொடுத்து அங்கே அந்த லேண்டை கையகப்படுத்தி இவங்களுக்கு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு கொடுக்கறது மட்டும்தான் எந்த ஆட்சியாக இருந்தாலும் மாநில கட்சிக்கு அதிகாரம். மற்ற எல்லாம் யாருடைய வேலை? ஒன்றிய அரசுடைய வேலை. நீங்கள் ஒன்றிய அரசு அதில் என்ன கண்டிச்சிங்க? ஒன்றை காட்டுங்க. ஸோ அப்போது பாஜகவை விட இது ஆபத்தானதான் நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க. பாஜகவை கண்டிக்காமல் அமைதியாக இருப்பது இன்னும் ஆபத்தானதுன்னு நான் சொல்கிறேன்.
அதே இப்போ அந்த கருத்து கணிப்பை பற்றி விஜய் அவர்கள் பேசும் பொழுது நிறைய பேர் வந்து அந்த கருத்து கணிப்பை வந்து தப்பாக எடுக்கிறீங்க, அது வந்து இன்னொரு தடவை வேணால் அழிச்சு கூட பாருங்க, எங்களுக்கு வந்து எவ்வளோ சதவீத வாக்குகள் இருக்கு, ஒவ்வொரு வீட்லையுமே தாவேக்காவினுடைய ஓட்டுகள் இருக்கு அப்படின்றத அவர் சொல்றாரு. சமீபத்தில் வெளியான இந்தியா டுடே கருத்து கணிப்புல கூட தாவேக்காவுக்கு பதினைந்து சதவீதம் அப்படின்றத வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது எப்படி பார்க்குறது?
தவெகவுக்கு பதினஞ்சு சதவீதம், அதிமுக எவ்வளவு?
முப்பத்தி மூணு சதவீதமாக நம்ம கொடுத்தாங்க. இவங்களுக்கு திமுகவுக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம்.
நாற்பத்தி ஐந்து.
இப்போ யார் இப்போ ஆட்சி அமைக்க போகிறா? யார் எதிர்கட்சியாக வரப்போகிறா? இப்போ யாருக்கு மூன்றாவது இடம்?
ஆனால் அவர் சொல்றாரு ஒவ்வொரு வீட்லையுமே எங்களுடைய வாக்குகள் இருக்கு அப்படின்றது.
நம்பிக்கை. நம்பிக்கை தானே, அது அவருடைய நம்பிக்கை. அவருடைய நம்பிக்கை நம்ம போய் ஏன் சிதைக்கணும்? பெட்டியை உடைக்கும் போது எல்லாம் தெரிய தானே போகுது. விஜய்க்கு வாக்கே இல்லைன்னு நான் எங்கேயும் சொல்லலை. நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறது தான். விஜய்க்கு ஓட்டே இல்லை அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் விஜய் தான் அடுத்த முதலமைச்சர்னு அவர் நம்புறது ஐயோ பாவம்.
ஸ்டாலின் அவர்கள் தூக்கத்தில் எந்திரிச்சு கேட்டால் கூட விசில் சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுன்னு சொல்றாருன்னு சொல்லி சொல்றாரு.
நீங்கள் எஸ் ஏ சந்திரசேகரை தூக்கத்தில் எழுப்புங்க, கலைஞர் திமுகன்னு சொல்லுவார்.
அவருக்கு அபிமானம் இருக்கலாம்,
ஸ்டாலின் ஒருபோதும் சொல்ல மாட்டார். அதை ஏன் சொன்னார் விஜய்? அந்த விமர்சனத்தை ஏன் வச்சார்? சிஎம் வந்து சொன்னாராம், ஒரு மீட்டிங்கில் சொன்னார் சிஎம், கட்சிக்காரர்கள் சிலர் செய்ய சிலரினுடைய ஒரு சிலரினுடைய செயல்பாடுகளால் எனக்கு வந்து இது வருது, இரவு சில நேரங்களில் விடிந்தால் நாளை என்ன பிரச்சனை ஏதேனும் பிரச்சனை செய்வார்களோ என்று கவலைப்படக்கூடிய அளத்தில் ஒரு சிலருடைய செயல்பாடு இருக்குது, அதெல்லாம் திருத்திக்குங்க, ஒழுங்கா இருங்க, இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறார்.
தூக்கம் வர மாட்டேங்குது.
தன் சொந்த கட்சி நிர்வாகிகளாக தன் சொந்த கட்சி தொண்டர்களாகவே இருந்தாலும் தவறு என்று வருகின்ற பொழுது அதை சுட்டிக்காட்டி கண்டிக்கிறார். சரியா? இதை நீங்கள் எள்ளி நகையாடி என்ன சொல்கிறீங்க? அவருக்கு வந்து நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குதான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. கரெக்டு தான், அவருக்கு தூக்கம் வரல தான். ஏன்னா அவருக்கு என்ன இருக்குது? மனசாட்சி இருக்குது. நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிறகும் மிக வேகமாக பனையூர் பங்களாவிற்குள் வந்து நிம்மதியாக படுத்து உறங்கி ஒரு மாதம் கழித்து சாவகாசமாக எந்திரிச்சு செத்து போனவங்க குடும்பத்தை உங்கள் வீட்டுக்கு வர சொல்லி, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதிக்கு வர சொல்லி ஏசி ஹாலில் அவங்களுக்கு பூட்டி அறைக்குள் ஆறுதல் சொல்லி அனுப்பி நிம்மதியாக டான்ஸ் ஆடிட்டு மலேசியாவில் போய் டான்ஸ் ஆடிட்டு வர்றதுக்கு ஸ்டாலின் ஒன்றும் விஜய் இல்லை. அவர் ஸ்டாலின், அவருக்கு மனசாட்சி இருக்குது, அதனால தூக்கம் வர மாட்டேங்குது. உங்களுக்கு மனசாட்சியே இல்லாதனால நிம்மதியாக நீங்கள் தூங்குறீங்க. என்ன சொல்கிறது?
ஆனால் நேற்று அவர் பேசும்பொழுது இந்த முன்னாடி வந்து தாவேக்காக்கும் திமுகவுக்குமான போட்டி அப்படின்றது சொல்லியிருந்தாரு. பட் நேற்று பேசும்போது திமுக கூட்டணியில் ஒரு அணி, அதே போல பாஜக மற்றும் பலர் அப்படின்றத அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. ஸோ இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? சமீப நாட்களை நீங்களும் பார்த்துருப்பீங்க, அதிமுக அதிகமாக விஜயை விமர்சிக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதை ரொம்ப நாளாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸ்கெட்சு வந்து திமுகவுக்கு இல்லை அதிமுகவுக்குன்னு. விஜய் குறிவைப்பது திமுகவின் இடத்திற்கல்ல, விஜய் குறிவைப்பது அஇஅதிமுகவின் இடத்திற்கு. அதிமுக வாக்குகளை பெறுவதற்கு இந்த முறை எதிர்கட்சியாக வந்து அமர வேண்டும் அப்படிங்கிறது விஜய் தெளிவாக இருக்கார். அதிமுகங்கிற கட்சியே இருக்கக்கூடாங்கிற முடிவில் அவர் இருக்கார்.
மேபி அவர் களம் தெரிஞ்சிருக்கலாம் போல.
அப்படின்னாலும் அதுக்கு கவலைப்பட வேண்டியது அதிமுக தானே. இப்போ அதிமுக ஆட்சி கட்சி அப்படின்னு ஆன பிறகு யாரோ ஒருத்தர் எதிரில் உட்கார போகிறாங்க. திமுக மிக உறுதியாக இருக்கிறது. அந்த எதிரில் இருப்பவர்கள் பாஜகவாக இருந்து விட பாஜகவாக மட்டும் இருந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக உறுதியாக இருக்குது. ஏன்னா எதிர்கட்சியாக கூட தமிழ்நாட்டில் பாஜக வந்துடக்கூடாதுங்கிறதுல திமுகவுடைய செயல்பாடும் உறுதித்தன்மையும் அது ஐடியாலஜிக்கல் வார். அதையும் தாண்டி ஒரு வாதத்துக்கு வர்றேன், யாரோ ஒருத்தர் எதிரில் வந்து உட்காந்தா என்ன செய்ய முடியும்? யார் வேணாலும் உட்காந்துட்டு போங்க, பட் ஆட்சி கட்சி யார்? திமுக அப்படிங்கிற இடத்துல தான் திமுக அவங்களுடைய பார்வை வச்சுப்பாங்க. ஆனால் இப்போ எதிரில் உட்கார்ற இடத்துலயே அதிமுக இல்லாமல் போயிடுச்சுன்னு வைங்க, அதுக்காக கவலைப்பட வேண்டியது யாரு? அதிமுக தான். ஆனால் அதிமுக அவ்வளோ நாள் கவலைப்பட்டுச்சா? இல்லை. அவர் பாருங்க, எம்ஜிஆரை பாராட்டுறாரு, ஜெயலலிதா அம்மையாரை பாராட்டுறாரு, அதிமுக சட்டையே பண்ண மாட்டேங்கிறாரு, அதிமுக ஒரு கட்சியே இல்லைங்கிற அளவுக்கு போயிட்டாரு. செங்கோட்டையன் தான் கூட்டு தான் பக்கத்தில் வச்சுக்கிட்டாரு. அப்போ என்ன அர்த்தம்னா அதிமுக வாக்குகளை குறிவைக்கிறார், இரட்டை இலையை குறிவைக்கிறார். இரட்டை இலைக்கு வாக்களித்து பழக்கப்பட்ட மக்களை ஆன்டி டிஎம்கே நான் தான், ஏடிஎம்கே கிடையாது, நீங்கள் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடாதீங்க, எனக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற இடத்துக்கு விஜய் நகர்கிறார். இது கணிசமான தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தக்கூடும். அதனால யாருக்கு
அதாவது அதிமுகவோட ஓட்டு வந்து தவெக டிரான்ஸ்ஃபர் ஆகுறதா?
ஆமாம் ஸ்பிளிட் ஆகலாம். அப்படி ஸ்பிளிட் ஆகும்போது அது திமுகவிற்கு கூடுதல் பலம், அதிமுகவிற்கு பெரும் பலவீனம்.
ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜயினுடைய வருகை அப்படின்றது திமுகவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படின்றத அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க. எங்க அணி வந்து ரொம்ப பலமா இருக்கு அப்படின்றத அவங்க சொல்றாங்க.
தேர்தல் முடிவுகளில் தெரிஞ்சிடும். வரட்டும், முடிவு வரட்டும், யாருக்குன்னு பார்த்துருவோம். அவங்களுக்கு இப்போதைக்கு நம்ம வந்து அவங்களுடைய கற்பனைக்கு கற்பனையை நம்ம வந்து கெடுப்பானே. நிர்மலா சீதாராமன் அம்மையாருடைய ஒருவேளை அவங்க அப்படி சொல்கிறதுக்கு என்ன காரணமாக நான் நினைக்கிறேன்னா, தமிழ்நாட்டிற்கு பெரும் வஞ்சகத்தை செய்யக்கூடிய விதத்தில் ஒரு நிதிநிலை அறிக்கை, தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் இல்லை. அந்த நிதிநிலை அறிக்கையை கூட நேற்று விஜய் என்ன செய்யலை, கண்டிக்கலை. நீங்கள் இரண்டு ஆண்டு முடிந்து மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா, அதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்குன்னு எதுவுமே இல்லை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிக்கணும். கண்டிச்சிங்களா? இல்லை. அப்போது பாஜகவிற்கு நீங்கள் சாமரம் வீச தொடங்கி விட்டீர்களா அப்படிங்கிற கேள்வி எழுதல.
இல்லை, இன்னொரு பக்கம் என்டிஏவும் ஒரு பக்கம் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில் நிர்மலா சீதாராமன் இந்த பாயிண்ட்டை வச்சு தான் நம்ம புரிஞ்சிக்கூடாதா?
என்டிஏ எப்படி ஸ்ட்ராங் ஆகுதுன்னு சொல்லுங்கள்.
சமீபத்தில் செங்கல்பட்டில் மாநாடு நடத்துனாங்க சார்.
மாநாடு நடத்தினா ஸ்ட்ராங் ஆகிட்டுன்னு அர்த்தமா? ஸ்ட்ராங் ஆனதுக்கு என்ன வேறு ஏதாவது தரவு சொல்லுங்கள்.
சார் கூட்டணியே யாரும் வரல அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு முன்னாடியெல்லாம் பேச பாமக வந்திருக்கு,
இல்லை, யாரெல்லாம் வந்திருக்கான்னு சொல்லுங்கள். பாமக இதுக்கு முன்னாடி எந்த கூட்டணியில் இருந்துச்சு? போன நாடாளுமன்றத்தில் பாமக யார் கூட்டணியில் இருந்தாங்க?
தேசிய ஜனநாயக கூட்டணி.
என்டிஏ கூட்டணியாக இருந்துச்சு. அப்புறம்
இல்லை சார், அமித்ஷா ஒரு கணக்கு சொன்னார்ல, அதிமுக வந்து இருபத்தி ஒரு சதவீதம், என்டிஏ வந்து பதினெட்டு சதவீதம், இப்போ எங்களுக்கு ஒரு நாற்பத்தொரு சதவீத ஓட்டுகள் இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தார்ல.
சார் நூற்றி ஒரு சதவீதம் நானூற்றி ஒரு சதவீதம் கூட வச்சுக்கோங்க, யாரு கவலைப்பட்டா? இதே அதிமுகவும் இதே பாஜகவும் சேர்ந்தானே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் நின்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல்.
இல்லை, அன்னைக்கு ஆளுங்கட்சி, தேசிய ஆளுங்கட்சி, மாநில ஆளுங்கட்சி இவ்வளோ பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது சார். இப்போ கிடையாது இல்லை.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அப்பமா ஆளுங்கட்சியா?
அப்பவும் அதுதானே அதிமுக அன்னைக்கு ஆளுங்கட்சியாக தான் தேர்தலை சந்திச்சது.
ஸோ நீங்கள் வந்து ஆன்டி இன்கம்பன்சி வந்து இருக்குது, அதனால உங்களுக்கு பலமாக இருக்கணும்னு அமித்ஷா நினைக்கிறாரு. வாதத்துக்கு வச்சுப்போம். அந்த ஆன்டி இன்கம்பன்சியை ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு தானே அது ஸ்ப்ளிட் ஆகாதா? அது விஜய்க்கு போகாதா? இப்போ விஜய் பிரிக்க போகிற போட்டி யாருடைய ஓட்டு? திமுகவுக்கு எதிரான வாக்கா, திமுக ஆதரவான வாக்கா?
இல்லை சார், ஏற்கனவே நாற்பத்தோரு சதவீதம் எங்ககிட்ட இருக்கு அப்படின்றத சொல்றாங்க சார்.
இல்லை சார், தி திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு உறுதியாக இருக்கக்கூடிய ஒருவர் தாவேக்காவுக்கு ஓட்டு போடுவாரா? மாட்டார். திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் தாவேக்காவிற்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கு. திமுகவுக்கு மட்டும் என் ஓட்டு கிடையாதுங்க அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறார். அவர் அதிமுக ஓட்டு போடலாம், நாம் தமிழருக்கு ஓட்டு போடலாம், தாவேக்காவிற்கு ஓட்டு போடலாம். மூணு வாய்ப்பு அவருக்கு முன்னாடி இருக்குது. அவர் போன எலெக்ஷனில் ஒருவேளை அதிமுக ஓட்டு போட்டுருக்கலாம். அவர் ஆன்டி டிஎம்கேவாக இருக்கிறார் வைங்க, எனக்கு திமுகவுக்கு மட்டும் நான் ஓட்டு போட மாட்டேன்னு நினைக்கிற ஒருத்தர் ஒரு எலெக்ஷனில் அதிமுக ஓட்டு போட்டுருக்கலாம், ஒரு எலெக்ஷனில் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டுருக்கலாம். இந்த முறை அவருக்கு கூடுதல் வாய்ப்பு யார்? விஜய். அப்போ திமுக வேண்டாம் என்று நினைக்கக்கூடியவர் யாருக்கு ஓட்டு போடுவார்? விஜய்க்கு ஓட்டு போடுவார்.
திமுக வரக்கூடாதுன்றவங்க அதிமுக போடலாம் இல்லையா?
திமுக வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் மூணு சாய்ஸ் முன்னாடி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
அது ஏன் அதிமுகவா இருக்கக்கூடாது ஃபர்ஸ்ட்?
அதுதான் தேர்தல் முடிவுகள் வந்தால் தான் தெரியுங்கிறேன். அது ஏன் அதிமுகவாக இருக்கலாம், தாவேக்காவாக இருக்கலாம், நிச்சயமாக நாம் தமிழராக இருக்க வாய்ப்பில்லை. அது யார்? அப்போ இப்போ போட்டி யாருக்கு யாருக்கும்? அதிமுகவிற்கும் தாவேக்காவிற்கும் போட்டி. எந்த இடத்துக்கு? ரெண்டாவது இடத்துக்கு. ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறத யாருக்கு அப்படிங்கிறத போட்டி. முதலிடம் திமுகவிற்கு உறுதியாகி விட்டது, ரெண்டாவது இடத்துக்கு சண்டை. பார்க்கலாம். இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் ரெண்டாயிரம் வந்தாங்கன்னா இன்னொருத்தர் மூணாவது இடம். ஆபியஸ்லி நாம் தமிழருக்கு எத்தனாவது இடம்? நாலாவது இடம். இதுதான் தேர்தல் முடிவு.
நிச்சயமா உங்க நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி.
Milky Mist cow ghee.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.